வர சீமான் வந்து பேசுறது வந்து அதுவும் அவருடைய கல்லூரியில் அவருடைய பாசறையில் பயிற்சி எடுத்து வந்த சீமான். சீமான் யாரு? ஒரு சாதாரண ஒரு சினிமாக்காரர் தான். சினிமாக்காரராக இருந்தவர் இன்னைக்கு தத்துவம் பேசி மக்களை ஒரு பெருந்திரள் கூட்டியிருக்கிறாங்க. அவரை நம்பி ஒரு பெரும் கூட்டம் வந்திருக்குன்னா அந்த கூட்டத்துக்கான பயிற்சியை கொடுத்த இடம் எது? திராவிடம் தானே. அது உள்நோக்கத்தோட அவர் செயல்படுறாரு. அது ரொம்ப தவறான. ஒரு காலத்தில் சீமான் என்ன சொன்னார்?
விஷயம்.
தந்தை பெரியார் தான் என்னுடைய கொள்கையுடைய வழிகாட்டி, அவருடைய வழிகாட்டி முறையில் தான் நான் நடப்பேன்ட்டு அவருக்காக என்னென்னவோ எல்லாம் செஞ்சுட்டு இந்த சமீபத்தில் இருக்கிற அந்த ரெண்டு வருஷத்துல அவருடைய பேச்சை பார்த்தோம்னா முழுக்க முழுக்க வணிக நோக்கத்துக்கான பேச்சு மாதிரி இருக்கு. அது உள்ள வாய் இருக்கு, வாயை வந்து வியாபாரமா நம்ம மாற்றக்கூடாது. வாய் வியாபாரம் பண்ணி நம்ம வாழணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அனைவருக்கும் வணக்கம். உலகம் முழுவதும் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் உங்களது பேட்டரி. இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம்னா, சமீப காலத்தில் பார்த்தோம்னா தேச தலைவர்கள் தமிழின தலைவர்களாக இருந்த இருந்து வர நம்ம தந்தை பெரியாரை பற்றி சமீப காலமாக வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் வந்து பேசிக்கிட்டு வர்றாரு. அவருடைய கருத்தை பேசின்னு வர்றாரு. ஆனால் அந்த கருத்துக்கள் எப்படி இருக்குன்னா, தமிழினத்துக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. தமிழர்கள் வந்து அனைத்து மக்களையும் மதிக்கக்கூடியவர்கள், யாரையும் இழிவாக பேச மாட்டாங்க, வந்தாரை வாழ வைக்கிற பூமின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாம் தமிழர் கட்சி சீமான் பேச்சுக்கள் பார்த்தோம்னா ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்குமே வந்து அவமானத்தை தேடி தர்ற மாதிரி ஒரு பேச்சை அவர் தொடர்ந்து பேசின்னு வர்றாரு. இன்னைக்கு கூட பார்த்தோம்னா சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் கூட தந்தை பெரியாரை பற்றி ரொம்ப இழிவான வார்த்தைகளை பேசுறாரு. மறைந்த தலைவர்களை வந்து தமிழ் சமூகம் என்றைக்குமே வந்து இழிவாக பேசி நாம் யாரையும் நம்ம பார்த்ததில்லை. ஆனால் சீமான் வந்து தொடர்ந்து அந்த சப்ஜெக்டை பேசினே வர்றாரு. இது வந்து பல சந்தேகத்தை நமக்கு ஏற்படுத்துது. குறிப்பாக பார்த்தோம்னா தந்தை பெரியார் வந்து ஒரு சாதாரண மனிதர் இல்லை. தமிழ் சமூகத்துக்கும் இந்த உலகம் முழுக்க இருக்கிற மக்களுக்காகவும் பல தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. பல மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் சம உரிமை, தீண்டாமை, இப்படி சமூகத்தில் எவ்வளோ ஏற்றத்தாழ்வு இருக்கோ அத்தனை ஏற்றத்தாழ்வுக்காகவும் பல தலைவர்கள் குரல் கொடுத்துருக்குறாங்க. அது இயேசுனார் காலத்துக்கு முன்னர் கிபிக்கு முன்னிருந்து பார்த்தோம்னா சாக்ரட்டீஸு, பிளாட்டோ, அரிஸ்டாட்டிலு, இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா கார்ல் மார்க்ஸு, மாவே, இத்தனை பல தலைவர்கள் பேசுகிறார்கள். அந்த வரிசையில் நம்ம தந்தை பெரியாரும் வராரு. தந்தை பெரியாருக்கு நிகரான தலைவர்கள் தமிழ்நாட்டில் நாம் பார்த்தோம்னா அது இருக்கலாம், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நம்ம கண் கூட நம்ம தமிழ் சமூகம் இப்போ பார்த்துன்னு வந்தது வந்து தந்தை பெரியாரை தான். எல்லா தலைவர்களும் அதுக்காக வந்து வைகுண்டருக்கு கஷ்டப்பட்டிருக்கிறாரு, வள்ளலார் கஷ்டப்பட்டிருக்கிறாரு, பாரதியார் கஷ்டப்பட்டிருக்கிறாரு, எல்லா தலைவர்களும் தான் நமக்கு கஷ்டப்பட்டாங்க. அம்பேத்கர் கஷ்டப்பட்டிருக்காரு, சட்டமாமேதை அம்பேத்கர் கஷ்டப்பட்டிருக்கிறாரு இந்த இந்த சமூக நீதிக்கு எதிராக. தமிழ்நாட்டில் பார்த்தா பாரதியார் இருக்கிறாரு. இப்படி பல தலைவர்கள், அம்பேத்கர் எல்லாம் வந்து பெரிய அளவில் பண்ணாரு. அப்புறம் ரெட்டைமலை சீனிவாசன் பேசியிருக்கிறாரு, பல பேசியிருக்கிறாங்க. இதில் எந்த தலைவர்களையும் நம்ம வந்து நம்ம வந்து தாழ்வாக நினைக்கல. எல்லாருமே மனித உரிமைக்காகவும் மக்கள் உரிமைக்காகவும் பேசணும். அதில் குறிப்பாக நம்ம பேசணும்னா தமிழ் சமூகத்தில் இருக்கிற தலைவர்கள், தமிழ்நாட்டில் உருவான பண்டை கால தலைவர்கள் இது வரைக்கும் பார்த்தோம்னாவே எல்லாருமே வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ற ஸ்டைலில் தான் போவாங்க. எப்படின்னா நம்ம தமிழர்கள் தான். தமிழர்கள் அது எந்த நம்ம வந்து ஏற்றத்தாழ்வும் பார்க்கல, மற்ற மொழியிலையும் மதிக்கக்கூடியவங்க தான். தமிழர்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. தமிழ் குடி, மூத்த குடி, செம்மொழி, இது ஒரு பல பேர்களுக்கும் சிறப்புக்குரியவங்க தான் தமிழர்கள். தமிழர்களை பார்த்தோம்னா யாரையும் நம்ம இழிவாக பேசி நான் தான் பெரியவன்ற அளவுக்கெல்லாம் எந்த தமிழ் மரபுல வந்தவங்க யாரும் அது மாதிரி இல்லை. ஆனால் சீமான் நம்ம பார்த்தோம்னா தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் ரொம்ப பெரிய அளவில் கஷ்டப்பட்ட ஒரு மக்களால் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை வந்து ரொம்ப இழிவாக பேசின்னு வர்றாரு. குறிப்பாக பார்த்தோம்னா அவருடைய பேச்சுக்கள் வந்து அவர் பெண் உரிமைக்கு வந்து இப்படி பண்ணிட்டாரு, அப்புறம் திருமண மரபுகளை பற்றி திருமண உறவுகளை பற்றி கொச்சையாக பேசிட்டாரு. இப்போ அந்த சமீப இப்போ நடக்கிற நிகழ்ச்சிகளில் தந்தை பெரியார் அவர் இழிவாக பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? தந்தை பெரியார் வந்து சுதந்திர காலத்துக்கு முன்னே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருபது இருபத்தஞ்சு பக்கம் இருக்கும் போதே குடியரசுன்ற தமிழ் இதில் ஆரம்பித்து தமிழ் சமூகத்துக்காக பெரிய அளவில் சேவை செய்தவர். குறைஞ்சது நூறு தொண்ணூற்றி ஏழு வருஷம் ஆகுது. தொண்ணூற்றி ஏழு வருஷமாக தமிழ் சமூகத்துக்காக பல நல்லதை செஞ்சவர். அவரை எப்படி நம்ம தமிழ்லேருந்து பிரித்து பார்க்க முடியும்? அவர் எப்படி மாற்று சமூகமாக நம்ம பார்க்க முடியும்? அவர் நம்ம மாற்று சமூகமாக பார்க்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அதில் என்ன அவசியம் சீ சீமான் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? தந்தை பெரியார் எந்த விதத்தில் மற்ற தலைவர்களோட ஒப்பிடும் போல அவர் குறைவாக சேவை செஞ்சுட்டாருன்னு சொல்ல முடியும்? யார் அவர் கேவலமாக பேசியிருக்கிறாரு? எப்படின்னா அது மாதிரி நடந்திருக்கிறாரா? தமிழ் சமூகத்துக்காக உலக மக்களுக்காக தான் அவர் பேசியிருக்கிறாரு. அவர் பேசுறதுலேயே வந்து பார்த்தோம்னா பகுத்தறிவுன்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா? பகுத்தறிவு சிந்தனைகள்ன்றது எந்த தலைவருமே பேசாத ஒரு பெரிய சப்ஜெக்ட். பகுத்தறிவுனா என்ன சொல்ல வர்றாரு? ஏப்பா நீங்கள் அவங்க சொல்றதையும் கேட்காதீங்க, இவங்க சொல்றதையும் கேட்காதீங்க, படிச்சதையும் பார்க்காதீங்க, சொன்னதையும் கேட்காதீங்க. உன் மனசுக்கு உன் மூளைக்கு உன் அறிவுக்கு எது எட்டுதோ, எதுன்னு சரின்னு படுதோ அதை செய், அதுதான் சரியானது. இதை தான் அவர் சொல்கிறார், அதை தான் பகுத்தறிவுன்றார். அது ஒரு நல்ல விஷயம், அதை தான் அவர் செய்யுன்னு சொன்னார். அதே விஷயத்தை தான் இந்த பெண் உரிமை விஷயத்துலையும் வராரு. இந்த சீமான் இப்போ சமீபத்தில் சொன்னார் இல்லையா, பெண் உறவுகளை பற்றி திருமண உறவுகளை பற்றி தந்தை பெரியார் இழிவா பேசுகிறாருன்ட்டு. அவர் ஒரு திருமண நிகழ்ச்சியில், கும்பகோணத்தில் நடக்கிற நிகழ்ச்சியில் அதை பற்றி பேசுறாரு. பேசும்போது என்ன சொல்றாருன்னா, திருமண உறவுகளை வந்து அவர் வந்து கொச்சைப்படுத்தலை. ஒரு திருமண உறவுகள் என்பது உலகளாவிய அளவில் எப்படி நடந்துக்கிறாங்கன்றதை வந்து அதில் சொல்லியிருக்காரு. எப்படி சொல்றாருன்னா, அவர் அந்த கட்டுரை இதில் வந்து என்னன்னா, தந்தை பெரியாரின் கருத்துக்கள் என்ற கருத்துக்கள் என்ற ஒரு புஸ்தகத்தை தான் சொல்றாரு. நூற்றி தொண்ணூற்றி நாலாவது ஏட்டில் சொல்றாரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, பெண்கள் திருமண உறவுகள், இந்த திருமண உறவுகள் உறவு உலகம் முழுவதும் எப்படி நடத்தப்படுகிறது, அது எதுக்காக நடத்தப்படுகிறதுன்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அது என்ன சொல்ல வர்றாரு அதில், திருமண உறவுகளில் பார்த்தோம்னா தமிழில் வந்து தமிழ்நாட்டில் வந்து திருமண உறவுகளில் வந்து பார்த்தோம்னா அண்ணன் வழி அண்ணன் இருக்கிறாருன்னா அவங்க தங்கச்சி வீட்டு பிள்ளைங்களை தான் தங்கச்சி வீட்டு பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிக்குவாங்க, அத்தை முறையில் வரவங்களை கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அது எப்படின்னா எல்லாருமே அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே ரத்த உறவுல வராங்க. ஆனால் அண்ணன் தம்பி வகையில் வர உறவு முறையில் ஆண் வந்து ஆண் வீட்டில் வந்து பெண் எடுக்கக்கூடாது, அது ரத்த வழி முறை, அது வேணான்றாங்க. ஆனால் அதே வந்து பெண் வீட்டில் அந்த தங்கை அக்கா வீட்டில் வந்து பொண்ணு எடுத்துக்கலாம், அவங்களும் ரத்த உறவு தானே, ஆனால் இருந்தாலும் அந்த இடத்துல பொண்ணு எடுத்துக்கலான்ற மாதிரி ஒரு மரபை வந்து தமிழ் சமூகமும் தமிழ்நாட்டில் அதை பயன்படுத்திட்டு வராங்க. அதே ஒரு இஸ்லாமியர்கள் பார்த்தோம்னா அதை குறிப்பிடுறாரு, இப்படி பண்ணுறாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களை பார்த்தாப்பா நீங்கள் வந்து பாய்ங்க வீட்டுலங்களில் வந்து அண்ணன் தம்பி உறவுகளையோ அக்கா தங்கச்சி உறவுல பொண்ணு எடுத்துக்கிறது, சித்தப்பா பெரியப்பா வீட்டில் பொண்ணு எடுக்கிற வழக்கம் இருந்துன்னு வருது, அவங்க அது மாதிரி பண்ணுறாங்க. அதே மாதிரி மாற்று சமூகத்தில் சில சமூகத்துலலாம் பார்த்தோம்னா அந்த சமூகத்தில் சித்தப்பா பெரியப்பா வீட்லேயும் எடுக்க மாட்டாங்க, அக்கா தங்கச்சி வீட்லேயும் பொண்ணு எடுக்க மாட்டாங்க. அந்த சமூகத்துக்குள்ளே இருக்கிற உட்பிரிவுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க, அந்த வகையறாக்களை தான் நாங்கள் எடுத்துக்கணுன்ற மாதிரி இருக்குது. அதே ஆங்கில மரபு முறையில் பார்த்தோம்னா ஐரோப்பாலெல்லாம் பார்த்தோம்னா அவங்க வந்து அவங்க எப்படினாலும் பண்ணிக்கிறாங்க, அண்ணன் தங்கச்சி வீட்டிலேயே கூட கல்யாணம் பண்ணுற அந்த மரபெல்லாம் பயன்படுத்தின்னு வராங்க. அதையும் மீறி ஒரு சில இனங்களில் வந்து இப்போ கேரளா, மேற்குவங்க அந்த மாதிரி பகுதிகளெல்லாம் பார்த்தோம்னா வந்து அவங்களுடைய திருமண உறவு முறைகள் வந்து வேறு மாதிரி வருது. இப்படி ஒரு ஒரு திருமணம், அது ஒரு திருமணன்ற நிகழ்ச்சி, தந்தை பெரியார் அதுதான் கொடுப்பார், ஒரு திருமண நிகழ்ச்சி. திருமண நிகழ்ச்சின்றதை வந்து உறவு முறைக்காக வந்து எப்படியெல்லாம் ஒரு உலக மக்கள் வந்து எப்படி பயன்படுத்தின்னு வராங்க, இது எல்லாமே வந்து அவங்க அவங்க விருப்பத்துக்கு அந்தந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி அமைச்சிக்கிறாங்க. அதனால நீங்களும் திருமணம் செய்யும் போல உங்கள் புத்திக்கு எது சரின்னு படுதோ அதை செஞ்சுக்கங்கன்னு தான் அந்த வார்த்தையில சொல்றாரு. அதுக்காக வந்து நீங்களாம் அண்ணன் தம்பி வீட்டில் பொண்ணு எடுத்து கல்யாணம் பண்ணிங்க, அண்ணன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கங்க, தாயோட தந்தையோட உறவு வச்சுக்கின்ற வார்த்தையெல்லாம் அவர் பயன்படுத்தலை. அதை வந்து இவங்க திரிச்சு அதை ஒரு பெரிய அளவில் விவாதமாக மாற்றி ஒரு பெரிய பிளவு உருவாக்க பார்க்குறாங்க. இவருக்கு தந்தை பெரியார் என்ன செஞ்சுட்டாருன்ட்டு ஒரு பெரிய கேள்வியை வந்து தொடர்ந்து சீமான் எழுப்பின்னு வர்றாரு. தந்தை பெரியார் முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து குடியரசுன்ற ஒரு நாள் இதில் முதல்ல ஆரம்பிக்கிறார். தமிழில் தான் ஆரம்பித்தார். அவர் வந்து தாய்மொழி தெலுங்கா இருந்தாலும் வந்து தெலுங்குல ஒன்றும் அவர் இதில் ஆரம்பிக்கலை. தமிழ் சமூகத்துக்கு நம்ம வாழ்ந்த பூமி, நம்ம இருக்கிற பூமி, நம்மளுடைய தேசன்ற ஒரு ஒற்றுமைக்காக தான் வந்து திராவிடன்ற ஒரே ஒரு கோட்பாடுனால தான் வந்து அவர் தமிழில் தான் புஸ்தகத்தை ஆரம்பித்தார். குடியரசுன்ற நாள் இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பிக்கிறார். அதுலேயும் முதல்ல வந்து என்ன பண்ணுறாருன்னா மகாகவி பாரதியாருடைய யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லோரும் ஓர் குலம், எல்லாரும் ஓர் இனம்ன்ற வார்த்தைகளை தான் அதில் பயன்படுத்தினுக்கிறாரு. அதனால அவர் தமிழை வந்து எந்த இடத்துலையும் கேவலமாக பேசல, தமிழுக்காக தான் அவர் அந்த வார்த்தையும் பயன்படுத்துறாரு. இவ்வளோ ஒரு சிறப்புமிக்க தமிழ் தலைவர் வந்து இப்போ சமீபத்தில் வர சீமான் வந்து பேசுறது வந்து அதுவும் அவருடைய கல்லூரியில் அவருடைய பாசறையில் பயிற்சி எடுத்து வந்த சீமான். சீமான் யார்? ஒரு சாதாரண ஒரு சினிமாக்காரர் தான். சினிமாக்காரராக இருந்தவர் இன்னைக்கு தத்துவம் பேசி மக்களை ஒரு பெருந்திரள் கூட்டியிருக்கிறாங்க. அவரை நம்பி ஒரு பெரும் கூட்டம் வந்திருக்குன்னா அந்த கூட்டத்துக்கான பயிற்சியை கொடுத்த இடம் எது? திராவிடம் தானே. திராவிடத்தால் தந்தை பெரியாரால் உருவாக்கப்பட்ட ஒரு காலத்தில் சீமான் என்ன சொன்னார்? தந்தை பெரியார் தான் என்னுடைய கொள்கையுடைய வழிகாட்டி, அவருடைய வழிகாட்டி முறையில் தான் நான் நடப்பேன்ட்டு அவருக்காக என்னென்னவோ எல்லாம் செஞ்சுட்டு இந்த சமீபத்தில் இருக்கிற அந்த ரெண்டு வருஷத்தில் அவருடைய பேச்சை பார்த்தோம்னா முழுக்க முழுக்க வணிக நோக்கத்துக்கான பேச்சு மாதிரி இருக்கு. அது உள்நோக்கத்தோடு அவர் செயல்படுறாரு. அது ரொம்ப தவறான விஷயம். வாய் இருக்கு, வாயை வந்து வியாபாரமாக நம்ம மாற்றக்கூடாது. வாய் வியாபாரம் பண்ணி நம்ம வாழணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா தமிழ் சமூகத்துக்குன்னு நமக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது, நமக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குது. அது மாற்று ஒரு இவங்க கிட்ட வந்து நம்ம நம்மளுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு, தமிழில் இவ்வளோ இளைஞர்கள் நாற்பது லட்சம் பேர் உங்களை வந்து உங்களை ஆதரித்து உங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுத்தாங்கன்னா அது தந்தை பெரியார் கற்றுக் கொடுத்த அந்த கோட்பாடுகள் தான். அதுலேருந்து நீங்கள் வந்தவங்க தான். அதுக்காக வந்து நீங்கள் தந்தை பெரியாரை தூக்கி பிடிக்கவும் வேணாம், கீழே சாய்க்கவும் வேணாம். நீங்கள் விட்டுட்டாவே போதும். தந்தை பெரியார் ஒன்றும் நீங்கள் சொல்லி ஒரு ஒன்றும் அவர் சொல்லி நீங்கள் சொல்லி தான் அவர் தந்தை பெரியாரை பற்றி மக்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. தந்தை பெரியார் வந்து குறைஞ்ச இந்த நூற்றாண்டு காலமாக வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் அத்தனை பேருமே தந்தை பெரியாரை விட்டுலாம் நீங்கள் அரசியல் பண்ண முடியாது, தத்துவம் பேச முடியாது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு அரசியல் பண்ணியிருக்கிற அத்தனை கட்சியுமே தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை கையில் எடுத்தால் மட்டும்தான் அரசியல் பண்ண முடியும். ஏன்னா அவர் எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய தத்துவத்தெல்லாம் அதில் கொடுத்துருக்கிறார். அவர் கொடுத்ததெல்லாம் வந்து பகுத்தறிவு சிந்தனைகளை சாதாரண விஷயம் இல்லை. என்னென்ன இன்னைக்கு இருக்கா பெண்ணடிமைத்தனம் என்னென்ன இருந்தது, அத்தனை பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராகவும் குரல் கொடுத்தவர், போராடினவர். அவர் சும்மா வந்து அரசியல் பதவிக்காகலாம் வந்து அந்த இடத்துக்கு வரல. அரசியல் பதவியெல்லாம் வந்து அவர் சுதந்திரத்துக்கு முன்னே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னே அத்தனையும் அனுபவிச்சுட்டு வந்தவர். அவர் ஈரோட்டில் சேர்மனாக இருந்திருக்காரு. அவர்கிட்ட மொத்தம் வந்து எத்தனை பதவிகள், அடேசாமி கணக்கில் இல்லாத பதவிகளை போய் அனுபவிச்சிருக்காரு. பார்த்தா இருபத்தொம்போது பதவியில் இருந்திருக்காரு. இருபத்தொம்போது பதவியில் பார்த்தோம்னா நகராட்சி சேர்மனாக இருந்திருக்கிறாரு, அந்த வணிகர் சங்க தலைவராக இருந்திருக்கிறாரு, வணிகர் சங்க தலைவர், அப்புறம் அந்த நகரப்பகுதிக்கு என்னென்ன உயர் பதவிகள் இருக்கிறதோ அத்தனை இருபத்தொம்போது வகையான பதவிகளை அவர் அனுபவிச்சவர். ஒரு பெரிய அரசியல் இது பெரிய ஒரு பணக்கார குடும்பத்திலேருந்து வந்தவர். இந்த சமூகத்துக்காக பல சீர்திருத்தம் செய்யறதுக்காக தான் வந்தார். அவர் ஏற்கனவே சேர்மனாக இருந்த பின்னால் தான் உள்ள அரசியலுக்குள்ளே வராரு, காங்கிரஸ் கட்சிக்குள்ளே வராரு. அதுக்கடுத்து வந்து இது பொது உடைமை தத்துவத்துக்குள்ளே வராரு, நீதி கட்சிக்குள்ளெல்லாம் இதுங்களுக்குள்ளெல்லாம் வராரு.
அவ்வளோ பெரிய தலைவர் அவர் வந்து இன்றைக்கி இருக்கிற தலைவர்கள் மாதிரி ஒரு பதவிக்காகவும் அதுக்காக சுகத்துக்காகலாம் அவர் வரல. சுகத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இதெல்லாம் வேறடா தூக்கி போட்டு தான் மக்கள் சேவைக்காக வந்தவர். அவர் இன்றைக்கி இருக்கிறவங்க பேசுகிற அளவுக்குலாம் கேவலமாக பேசியெல்லாம் அவர் ஒன்றும் அவரை தரம் தாழ்த்தியெல்லாம் யாரும் இறக்கிற முடியாது. ஏன்னா அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே வந்து யுனெஸ்கோ இருக்குது உலக அமைப்பு, அன்னைக்கே அவரை கூப்பிட்டு வந்து உலகத்தில் இந்த ஆசியாவுக்கு கிடைத்த ஒரு பெரிய சாக்ரட்டிஸு, அது மட்டும் இல்லாத ஆசியாவுக்கு மனித குலத்துக்கே கிடைச்ச ஒரு பெரிய தீர்க்க தரிசிலாம் அவர் சொல்லியிருக்கிறாங்க. யுனெஸ்கோ அமைப்பு அவங்களே பாராட்டியிருக்கிறாங்க. இவங்களாம் எந்த மூளை, அவர் சும்மா வந்து அவங்களெல்லாம் பாராட்டிட மாட்டாங்க. அவ்வளோ பெரிய ஒரு தலைவர். இன்னைக்கு இருபத்தோரு நாடுகளில் இருபத்தோரு மொழிகளில் வந்து அவருடைய பகுத்தறிவு சிந்தனைகளை வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணி மொழி மாற்றம் பண்ணி இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் வெளியிட்டுன்னு வராங்க. உலகமே இன்னைக்கு வியந்து பாராட்டுற ஒரு தலைவரை வந்து சாதாரண ஒரு அரசியல் பிழைப்புக்காக வந்து யாரோ ஏவப்பட்டவங்களா வந்து நம்ம அரசியல் பேசுறது வந்து தமிழ் சமூகத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி தாங்க. நீங்கள் இழிவுபடுத்துறது வந்து தந்தை பெரியார் இல்லை, தமிழ் சமூகத்தவே இழிவுபடுத்துறீங்க. தயவு செஞ்சு அந்த பேச்சை நிறுத்திக்கிங்க. ஏன்னா இது வழக்கமாக வந்து தமிழ்நாடு என்னடா குறைஞ்சது ஒரு அறுபது எழுபது வருஷமாக திராவிட இயக்கங்களே ஆட்சி செய்தன்ற ஒரு வயிற்றெரிச்சல்ல எப்படினாலும் இந்த தமிழ் சமூகத்தை வந்து பிளவுபடுத்தணும், மொழியாலையும் இனத்தாலேயும் ஜாதியாலையும் ஏதேதோ ஆயுதத்தால் பிளவுபடுத்தணுன்றதுக்காக வந்து மத்தியில் இருக்கிற பாஜ பாரதிய ஜனதா கட்சி தான் இப்போ பெரிய அளவில் அதுக்கான வேலையை ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக செய்கிறாங்க. அது அவங்களால கை கூட முடியல. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் இன ரீதியாகவும் மக்களை பிரிவுபடுத்த பார்க்குறாங்க. அதுக்கு துணை போகிற துணை அமைப்புகளாக தான் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் செயல்பட்டுன்னு வராங்க. இது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா தமிழ் சமூகம் அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் ஒன்றும் முட்டாளுங்க இல்லை, அறிவில்லாதவங்க இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து தொழில் புரட்சி எல்லா புரட்சிலையும் தமிழகம் வந்து சிறந்து விளங்கின்னு வருதுன்னா அது திராவிட இயக்கங்க. திராவிடத்தை வந்து தமிழோட வந்து தனியெல்லாம் பிரிக்கவே முடியாது. ஏன்னா ரெண்டாயிரம் ஆயிரம் வருஷமாக எல்லா மக்களும் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தவங்க. யாரும் இங்கே தனியாக பிரிக்க முடியும்? ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு ஒரு ஊர்லேயும் போய் பாருங்களேன், தெலுங்கு பேசுகிறவங்க, தமிழ் பேசுகிறவங்க, கன்னடா பேசுகிறவங்க எல்லாரும் ஒன்றா தான் வாழ்ந்துன்னு வராங்க. அவங்கள எப்படியோ நீங்கள் தனியெல்லாம் பிரிக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து நேற்றோ இன்றைக்கே வந்து இந்த ஊரில் வந்து குடியேறணுங்க இல்லை. ரெண்டாயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னந்தே அவங்கெல்லாம் எல்லாருமே இங்கேயே வாழ்ந்துன்னு வராங்க. நம்மளோட அண்ணன் தம்பியாக வாழ்ந்துன்னு வர வராங்க. அதில் நமக்குள்ளே எவ்வளோ பிரிவினைகள் இருக்கலாம், தீண்டாமை இருக்கலாம், இல்லை பிரிவினைகள் இருக்கலாம், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் வேற்றுமையில ஒற்றுமையாக வாழ்கிற பகுதி தான் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் வந்து நீங்கள்லாம் வந்து மொழி ரீதியாக, இன ரீதியாக, ஜாதி ரீதியாக பிரிக்கணுன்றது ரொம்ப கஷ்டம். நீங்கள் அதெல்லாம் வட இந்தியா பக்கம் பண்ணலாம், இங்கெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா எங்கள் படிப்பறிவுலேருந்து பொது உடைமை சிந்தனைகள் இன்றைக்கி வந்து உலகமயமாக்கல் வைக்கிறது. பொது உடைமை சிந்தனை இல்லாமலாம் இருக்க முடியாது. எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்கணும். எல்லாமே இங்கே நம்ம வச்சுக்க முடியாது. இங்கே வச்சுக்கணும் நாம மட்டுமே திருப்தியாக தர முடியுமா? அண்ணன் சீமான் சொல்கிறாரு இல்லையா, நாம தமிழர் நாம தமிழர்னா தமிழர் கண்டுபிடிச்ச பொருளை மட்டுமே நம்ம வச்சுன்னு இங்கே வாழ்ந்துட முடியுமா? உலகமயமாக்கல் ஆயிடுச்சு. எல்லாமே எல்லா இடத்துலையும் கிடைக்குது, எல்லா பொருளும் போகணும். இங்கே இருக்கிற தமிழர்கள் பல லட்சம் பேர் வெளிநாடுகளில் வாழ்கிறாங்க. தமிழ்நாட்டுக்காரெல்லாம் அங்கே போய் வாழ்கிறாங்க. அங்கேயும் அவங்க தமிழராக தான் இருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற தமிழால் தான் மட்டும் அவங்களாம் வாழ்ந்துட போகிறதில்ல. அவங்க தமிழ் தாய்மொழியை தான் பேசின்னு வாழ்கிறாங்க. இவர் சொன்னதுனால தான் இந்த இவர் ஒரு பதினஞ்சு வருஷமாக சொல்கிறதுனால எல்லாருமே தமிழர் ஆகிட்டாங்களா? அதுக்கு முன்னே தமிழர் தான் அவங்க. இவர் சொல்கிற தமிழ் கதையெல்லாம் வந்து பதினஞ்சு வருஷத்து அரசியல்வாதி இவர்.
அதுக்கு முன்னே எவ்வளவோ தமிழர்கள் தமிழுக்காகவும் வாழ்ந்துருக்கிறாங்க. தமிழ் மொழியை எவனாலும் அழிக்க முடியாது. நீ சொல்கிறதுனால தான் மொழி வாழ்த்து, நீங்கள் சொல்கிறதுனால தான் மொழி வாழ்ந்துன்ற கதையெல்லாம் வேணாம். அது ரொம்ப பிரிவினையை தோன்ற வேலையெல்லாம் வேணாம். நீங்கள் யாருக்கோ வேலை செய்கிறேன்னு சொல்லி தேவையில்லாத தமிழ் சமூகத்தை இந்த தமிழ்நாட்டில் வந்து பிரிவினை உருவாக்குற வேலை வேணாம். பாஜகவுக்கு ஒத்து உதற வேலையாகவும் தனிப்பட்ட டீமாகவும் வேலை செய்கிற வேலையெல்லாம் இங்கே வேணாங்க. இது ரொம்ப தவறு. அவர் ஒரு போற்றுதலுக்குரிய மதிப்பு மிக்க தலைவர். தமிழ் சமூகத்துக்காக இந்த உலக மக்களுக்காகவும் உலகத் தலைவர்கள் எவ்வளவோ பேர் வாழ்ந்துட்டு போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து பிரிவினை உருவாக்குற வேலையெல்லாம் வேணாம். நம்ம மதிக்கக்கூடிய மேதகு பிரபாகரன் அவர்களாம் வந்து எந்த இடத்துலையும் இது மாதிரி பிரிவினை பேச்சுக்கெல்லாம் எப்பயும் பேச மாட்டார். அவர் தமிழர் தான். அதுக்காக வந்து அவர் வந்து என் மொழி தான் சிறந்தது, மற்றவங்களாம் கேவலமும் மற்றவங்க மற்ற தலைவர்களை இழிவாக பேசுகிற செயலெல்லாம் அவர் செய்யலை. அவர் பேச்சை சொல்லி இது மாதிரி கீழ்த்தரமான பேச்சுக்களை வந்து தயவு செஞ்சு நிறுத்திக்கங்க. இது வந்து நல்லதில்லை. தமிழ் சமூகத்துக்கும் உலக மக்களுக்கும் நன்மை செய்கிற விஷயத்தை மட்டும் நம்ம கையில் எடுப்போம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற உலகம் வந்து எல்லாருக்கும் எல்லாம் வேணும், எல்லா பொருளும் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாருக்கும் எல்லா உரிமையும் கிடைக்கணுன்றதுக்காக தான் இன்றைக்கி வந்து உலகமயமாக்கல் வருது. அதனால இதுலேருந்து நம்மளாம் விலகி போய் தனியாக நம்ம வாழணுன்றது வந்து வாய்ப்பே இல்லை. அதனால் ஒரு நம்மளை வந்து பல லட்சம் பேர் நம்மளை நம்பி நம்மளுக்கு ஓட்டளிச்சாங்கன்னா நீங்கள் வந்து பிரிவினையை தூண்டுறதுக்காக உங்களுக்கு ஓட்டு போடலை. அமைதி ரொம்ப முக்கியம், மக்களுக்குள்ள ஒற்றுமை முக்கியம். பிரிவினைக்கு பலியாகாதீங்க. அதுக்காக வந்து அரசியல் பண்ணுறது வந்து வேணாம். தமிழ்நாட்டுக்கு அது நல்லதில்லை. இதுதான் சொல்லுவோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். மீண்டும் சொல்கிறோம் நாங்கள், உலகம் முழுவதும் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் தொடர்ந்து நாம் குரல் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.